வணக்கம். இன்றைக்கி அதிமுகவில் வந்து கேபி முனுசாமி, வேலுமணி இவங்க எல்லாமே பேசியிருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா விஜய் பிரபாகரன் தோத்ததுக்கு சூழ்ச்சி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்தும் பேசியிருக்காங்க. இது சம்மந்தமாக தான் இன்றைக்கி வீடியோவே. முதல்ல வந்து கேபி முனுசாமி என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்கலாம். சசிகலா வந்து ஒரு அறிக்கை, அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்வி, பன்னெண்டு இடங்களில் வந்து ரெண்டாம் இடம், ஏழு இடங்களில் டெபாசிட் காலி அப்படிங்கும்போது வாக்கு சதவீதமும் ரொம்ப குறைஞ்சிருச்சு. அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அதிமுக ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திச்சுக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து ஒரு தோல்வி, பத்து தோல்வியை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியோட ஆளுமையை தொண்டர்கள் ஏற்றுக்கல அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா சசிகலா வந்து ஒரு அறிக்கை விட்டுருங்க, பொறுத்தது போதும், இனிமேல் வந்து ஒன்றிணைந்த ஒரு அதிமுக உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நியாயப்பிரகாரம் சொல்லியிருந்தாங்க. அதனால சசிகலா என்ட்ரி அப்படின்னாலே நிறைய பேர்த்துக்கு புலி கரைக்கும்ல, அடி வயிற்றுல புலி கரைக்கும், திரும்பவும் காலடியில் உழுகிற கலாச்சாரம் உருவாகும் அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாத்துக்குமே இருந்துகிட்டே இருக்குது. கேபி முனுசாமியை விட்டு எடப்பாடி பழனிசாமி பேச விட்டுருக்காரு. ஜெயகுமார் என்னாச்சு? ஜெயகுமாருக்கு இன்னும் ஒரு வாரத்துக்கு நெஞ்சு வலி இருக்கும். ஏன்னா அவங்க பையனே டெபாசிட் வாங்கல, அதிமுக சார்பாக நின்று ஜெயிச்சிருவேன், பாஜகவோட கூட்டணி இல்லைன்னா மக்கள் எல்லாமே எங்களை திரண்டு வந்து ஆதரிப்பாங்க அப்படி இப்படின்லாம் பில்டப்பெல்லாம் கொடுத்தவர் இன்னும் ஒரு வாரத்துக்கு வரமாட்டார். அவர் அவர்கிட்ட வந்து செய்தியாளர் சந்திப்புலாம் போங்க, நீங்களே கொடுத்துக்கோங்க, எங்களை என்னையே கூப்பிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் இருக்குது. இதில் கேபி முனுசாமி அவருக்கு என்ன இருக்குது அங்கே த தருமபுரி கிருஷ்ணகிரியில் அவர் தொகுதியில் என்ன வாக்கு அவரால் வாங்கி தர முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அவருக்கு வந்து எவ்வளோ வாக்கு இருக்குது? அவர் ஓபிஎஸ் விமர்சனம் பண்ணுறதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்குது? ஒன்றுமே கிடையாது. ஓபிஎஸ் விமர்சனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் எவ்வளோ வாக்குகள் வாங்கினாரு அப்படிங்கிறத கவனிக்கணும். அவர் ஓபிஎஸ் என்ன சொல்கிறாரு? ஒத்த குச்சியை ஈஸியாக உடைச்சிடலாமையா, கத்த குச்சியை உடைக்க முடியுமா? ரொம்ப கஷ்டம் இல்லை. நம்ம கத்தையாக இருக்கணும்னா ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையாக இருந்தால் அதிமுக வந்து ரொம்ப சுலபமாக ஜெயிச்சிருக்கோம். ஏன் வந்து அந்த தப்பை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க? அதுக்காக அதிமுக ஒன்றிணைங்கிறதுக்காக நான் எந்தவித தியாகத்தையும் பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்னா என்ன? எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் கூட இருந்துட்டு போகிறாரு, நான் வந்து துணை பொதுச்செயலாளராக எனக்கு கொடுத்தா கூட நான் வாங்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. பார்க்கலாம் இதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது தான் கேபி முனுசாமியை வச்சு பதில் சொல்லியிருக்கிறாரு. கேபி முனுசாமி அட்ரஸே இல்லாமல் கிடந்தார். இவர் தர்ம யுத்தம் நடத்தும் போது வந்து சேர்ந்து அதிமுகக்குள்ள நுழைஞ்சு எங்கிட்டெல்லாம் வசதி இருக்குதோ அங்கிட்டெல்லாம் போய் சேர்ந்துக்கிறாரு. இப்போ வந்து அதிமுக தோத்ததுக்கு என்ன காரணம்? அதிமுக தொண்டர்கள்லாம் சொல்கிற ஒரே விஷயம் எடப்பாடியோட சுயநலம். எடப்பாடி என்னப்பா சுயநலமாக யோசிச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நே மேலே வந்து கொடநாடு கேஸ் இருக்குது, டெண்டர் முறைகேடு இருக்குது, மருத்துவக் கல்லூரி ஊழல் இருக்குது, ஏகப்பட்ட ஊழல் கேஸுகள் இருக்குது. இந்த கேஸுகள் மேலாம் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னா முத பாஜகவை நீங்கள் கழட்டி விடணும். பாஜக தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ள நுழையக்கூடாது, ரெண்டு திராவிட கட்சிகள் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு டையப்பை முதலமைச்சர் ஸ்டாலினோட எடப்பாடி பழனிசாமி போட்டார். மறைமுகமாக பாஜக வந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லி கழட்டி விட்டுருங்க அப்படின்னோன்னா அவரும் கழட்டி விட்டார். பாஜக கழட்டி விட்டோன்னே சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் இவருக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபான்மையின் மாநாடெல்லாம் ஏற்பாடு பண்ணி இவரே சொந்த செலவில் பண்ணார். பண்ணி சிறுபான்மையினர் பாதுகாவலர் எடப்பாடியார் அப்படின்லாம் போஸ்ட் அடித்து ஒட்டி என்ன பண்ணுறது? ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது. ஒருத்தவங்க கூட சிறுபான்மையினர் ஓட்டே போடலை. இதுக்கு அவர் என்ன காரணம் சொல்ல போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஏன் சிறுபான்மையினர் இவரை நம்பலை அப்படின்னா, இவர் அண்ணாமலையை மட்டும்தான் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. கடைசி வரைக்குமே எல்லாருமே அண்ணாமலையை மட்டும்தான் விமர்சனம் பண்ணாங்க. பாஜக அண்ணாமலை என்ன, பாஜகவோட மாநில தலைவர் அவர். அது இல்லாமல் அவர் வந்து குறுகிய காலம் மூணு வருஷமோ நாலு வருஷமோ தான் அரசியல் அனுபவம் இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க குற்றச்சாட்டுலாம் சொல்கிறாங்க. ஆனால் இவ்வளவு அனுபவம் கம்மியான ஒரு நபர் இவ்வளவு தூரம் மக்கள்கிட்ட செல்வாக்கு பெறுறாரு அப்படின்னா கோவையில் அவர் எவ்வளோ பெரிய வாக்குகளை வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா இதை ஒரு கம்பேரிசன் போடுறாங்க. சிபி ராதாகிருஷ்ணனோட கம்மியாக தாங்க வாங்கியிருக்காரு. ஐயோ, அது பாஜகவில் அவங்க வேலை பார்த்துக்குவாங்க. இன்றைக்கி அண்ணாமலை குறுகிய கால அரசியல்வாதி அப்படின்னு சொல்கிற நீங்கள் இன்றைக்கி அண்ணாமலை இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கும்போது அதை உங்களால் தாங்கிக்க முடியல அப்படிங்கிறது தான் உங்கள் பேச்சிலேருந்து தெரியுது அப்படிங்கிற மாதிரி பாஜக தரப்புலாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, கேபி முனுசாமி தரப்பு சொல்லுவோம். சசிகலா வந்து இருபத்தி நாலு அறிக்கை கொடுத்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு. எவ்வளோ பேருப்பா சசிகலாட்ட போய் பேசியிருக்கிறாங்க, எத்தனை நிர்வாகிகள் போய் பேசினாங்க, எத்தனை தொண்டர்கள் போனாங்க, என்ன பேசினாங்க, யார் வந்து அவங்க ஒருங்கிணைக்கிறதுக்கு அவங்க யார்? ஓபிஎஸ் எல்லாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. அவர் அதிமுகவா? அவர் வந்து ரெட்டையில் ஏற்று போட்டி போட்டிருக்கிறாரு. அண்ணாமலையோட தொடர்புல இருந்து அதிமுக விமர்சனம் பண்ணார். அண்ணாமலை வந்து ஜெயலலிதா வந்து விமர்சனம் பண்ணார், அண்ணா வந்து விமர்சனம் பண்ணாங்க, அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இதெல்லாம் விட்டுரு. ஜெயலலிதாவா அவர் என்ன விமர்சனம் பண்ணார்? ஊழல்வாதின்னு சொன்னார். ஊழல்வாதி தான். அதை வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்குது. அதை நீங்கள் வந்து எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது தெரியும். அண்ணாமலை வந்து சொன்ன அந்த விஷயத்தில் வந்து அவர் விட்டு அதுக்கப்புறம் ஜெயலலிதாவை நிறைய தடவை புகழ்ந்து பேசிட்டார். அதுக்கப்புறமும் திரும்ப திரும்பவும் அண்ணாமலை மேலே மட்டும் குற்றச்சாட்டுகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறத ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் நினைக்கிறாங்க. அதிமுக தொண்டர்களோட எண்ணம் ஃபுல்லாக என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக உருவாகணும். அப்படி உருவாகலைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் எடப்பாடி பழனிசாமியில் எட கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய ஒரு மதிமுகவோட மிக மோசமான ஒரு நிலைமைக்கு அதிமுக போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் அதிமுக தொண்டர்கள் நினைக்கிறாங்க. இப்போயே நிறைய பேர் வந்து கட்சி மாறிட்டாங்க. பாஜக கட்சிக்கோ இல்லை திமுகவுக்கோ எல்லாமே மாறி போயிட்டாங்க. போயிட்டு இன்னுமே எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போறாரு? ஒருங்கிணைக்க முடியாது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழுல இவர் முதலமைச்சராக முடியாது. ஒரு பத்து சீட்டு எம் எம்எல்ஏ சீட்டு கூட வாங்க முடியாது அதிமுகன்னு அடித்து அதிமுக தொண்டர்கள் சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற நிர்வாகிகளும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னமும் காலதாமதம் பண்ணிக்கிட்டே இருந்தால் அவ்வளோதான் முடிஞ்சு. ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக உருவாகாமல் இவங்க பண்ணுற எல்லா வேலைக்குமே வந்து சப்பக்கட்டு கட்டுறது, பேச்சு ஒர்க் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படிங்கிறது தான் நிர்வாகிகளோட வேதனையாகவும் இருக்குது. என்ன பண்ணுறது, தோல்வியோடு போய் கரவேட்டி கட்டிட்டு எங்கேயா போக முடியும்? அதிமுக தொண்டன் அப்படின்னு ஜெயலலிதா இருந்த வரைக்கும் பெருமையாக சொல்லிட்டு இப்போல்லாம் பத்து தோல்வி தொண்டனையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அசிங்கம் இல்லையா தொண்டனுக்கு? எங்கே எடப்பாடி பழனிசாமி பணம்லாம் கொடுத்துருக்கிறாரு, ஆனால் நிர்வாகிகள் எல்லாம் ஆட்டையாக போட்டாங்க. எல்லா நிர்வாகிகளும் ஆட்டையாக போட்டு பணம் போய் ஒரு ஓட்டுக்கெல்லாம் போய் சேரவே இல்லை அப்படிங்கிறது தான் எல்லாத்தோட இதாக இருக்குது. ஆனால் என்ன பண்ண முடியும், நிர்வாகிகளுக்கு எடப்பாடி பழனிசாமின்னா ஒரு கொண்டாட்டம். சரி, எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்து மாநாடு நடத்துகிறோமா, ஒரு அமௌண்ட்டை கொடுங்கன்னு பிடிங்கிக்கலாம். இவ்வளோ கும்பல் வந்துச்சு, ஒரு ரெண்டு லட்சம் கும்பல் வந்தால் கூட பதினஞ்சு லட்சம் பேர் வந்தாங்கப்பா அந்த மாநாட்டுக்கு அப்படின்னு சொல்கிறது. அண்ணே நீ தானே, நீ ஜெயிச்சிருவானே அப்படிங்கிற மாதிரி ஒரு கால்குலேஷனை போட்டு சொல்கிறது. இப்படியெல்லாம் பணத்தை வாங்கிட்டு அவரை ஏமாற்றிட்டு அவரும் வந்து நம்ம கட்சி இருக்குது, தலைமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் என்ன செய்கிறாங்க, ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு அமௌண்ட் வருது இல்லை, அதை பார்த்துக்கலாம், திமுக ஆட்சி இருந்தான்னா நம்ம ஆட்சி இருந்தால் நமக்கு பணம் வருது, கான்ட்ராக்டு திமுக எந்த கான்ட்ராக்ட் எடுத்தாலும் நமக்கு பணம் கொடுக்குது, எந்த ஸ்கீம் கொண்டு வந்தாலும் நமக்கு பணம் தராங்க, ஒரு இது கமிஷன் தராங்கல்ல, அதை வச்சுட்டு நம்ம ஓட்டிடுவோம் அப்படின்னு மாவட்ட செயலர்கள் எம்எல்ஏக்கள் இப்படிலாம் நினச்சிட்டு இருந்தால் கட்சி உருப்பிடுமா? ஜெயலலிதா புள்ள இப்படி செய்ய முடியுமா? எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பேச்சை ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட செயலர்கள் கேட்குறதில்ல, ஒன்றிய செயலர் கூட கேட்குறதில்ல, இதில் எம்எல்ஏக்கள் கேட்பாங்களா? யாருமே கேட்குறதே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு ஆளுமை மிக்க ஒரு அதிகாரம் மிக்க ஒரு தலைமை உட்கார்ந்தாதான் முடியும். திரும்பவும் முட்டிக்கால் போடணும், குனிஞ்சு தலை வணங்கி நின்றாதான் அது சரிப்பட்டு வரும். எப்படி ஜெயலலிதா இறந்தபோது சசிகலாட்ட எல்லாம் போய் கெஞ்சினாங்களோ அந்த கெஞ்சுதல் இருந்தால் மட்டும்தான், சசிகலா போல ஒரு ஆளுமை, ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளுமையான ஒரு தலைமை இருந்தால் மட்டும்தான் இந்த கட்சி வந்து உருப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா உருப்படவே உருப்படாது. அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலைமைக்கு போயிட்டே இருக்குது. சரி, இதை விட்டுருவோம் முனுசாமி பேசினதை. எஸ்பி வேலுமணி எஸ்பி வேலுமணி ஒரு கால்குலேஷன் போடுறாரு. அதிமுக பாஜக பிரிஞ்சதுக்கு அண்ணாமலை தாங்க காரணம் அப்படின்னு அவரு சொல்கிறாரு. அண்ணாமலை பேச்சு அப்படி பேசினாரு, அவர் வாய் பேச்சு தாங்க பிரிவுக்கு காரணம் அப்படின்னு சொன்னார். அண்ணாமலை பேசினது என்ன பேசினாரு, நீங்கள் என்ன பேசுனீங்க? நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரதமர் வேட்பாளராக பிரதமராக இதாக வந்து நாங்கள் மோடியை ஏற்றுக்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து முதலமைச்சர், தமிழ்நாட்டிலோட முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி பாஜக அழுத்தம் கொடுத்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எவ்வளோ நாள் இருக்குது? அதுக்குள்ளே அதை அண்ணாமலை சொல்ல சொன்னால் அண்ணாமலை எப்படி சொல்லுவார்? அவர் கட்சியில் மாநில தலைவர், அவரை வந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் அவர் எப்படி சொல்ல முடியும்? பாஜக தலைமை தான் வந்து சொல்லணும். பாஜக தலைமை எப்படி சொல்லணும்? ஒரு க ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் வேட்பாளராக வந்து நாங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? இது வந்து கேவலமாக இல்லையா? இது அதை எப்படி அவங்க ஏற்றுக்க முடியும்? அதை சொன்னனால தான் அண்ணாமலை வந்து பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்தார். நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முதலமைச்சர் வேட்பாளராக பாஜக கட்சி எப்படியா அறிவிக்கும்? அதிமுகக்குள்ளே நீங்கள் அறிவிச்சுக்கோங்க, எடப்பாடி தாங்க முதலமைச்சர் வேட்பாளர், முதலமைச்சர் ஆவாருங்க, எங்களுக்கு பாஜக சப்போர்ட் இருக்குங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கங்க. பாஜக அறிவிக்க சொன்னனால தான் அண்ணாமலை வந்து விமர்சனம் பண்ணார். அண்ணாமலை விமர்சனத்தை உங்களால் ஏற்றுக்க முடியல அப்படின்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? கூட்டணியை விட்டு முறிகிறோம், முறிஞ்சிக்கங்க. யாருக்கு பலனு? பாஜக தோக்குறது இங்கே வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவங்க இது வரைக்கும் பெருசாக வந்து அவங்க சாதிக்கலை. ஆனால் இப்போ ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, வாக்கு சதவீதம் அதிகப்படுத்தி வச்சுருக்காங்க. அது அவங்களுடைய வெற்றி தான். அது நிறைய இடங்கள்ல ரெண்டாம் இடம் வந்திருக்காங்க, மூணாம் இடத்துக்கு அதிமுக தள்ளி விட்டாங்க அப்படிங்கும்போது அது வெற்றி தான் அது அவங்களுக்கு. ஆனால் அதிமுகவுக்கு அப்படியா? ஐம்பது ஐம்பது ஆண்டு கால அரசியல் சரித்திரம், பல ஆண்டுகளாக திமுக வந்து முதலமைச்சர் பதவியில் உட்கார வைக்காமல் செஞ்ச எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற நபர்களை உள்ள ஆழ்ந்த ஒரு ஆளுமையோடு கொண்டு வந்த ஒரு கட்சி இன்றைக்கி வந்து ரொம்ப தேஞ்சு கட்டரும்பு சிற்றரும்பான கதையாக ஆகிட்டு கிடக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் வேலுமணி அப்படி பேசுகிறார். வேலுமணி ஒரு உண்மையை சொன்னார், அதிமுக பாஜக கூட்டணி இருந்தால் முப்பதுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு தொகுதி வந்து கண்டிப்பாக ஜெயிச்சிருப்போங்க அப்படின்னு சொன்னார். அவர் கூட்டி க கழிச்சு எல்லாம் பார்த்துருப்பார். அவர் ஏற்கனவே பாஜக கூட்டணியோட நம்ம இருக்கணுங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிகிட்ட அவர் வாக்குவாதம்லாம் பண்ணார். ஆனால் பண்ணி என்ன பண்ணுறது, எடப்பாடி பழனிசாமி கேட்கல. இல்லை, எடப்பாடி பழனிசாமி கேட்காம இன்றைக்கி அதிமுக மிக மோசமான நிலைமையில இருக்குது. ஓரளவுக்காவது நம்ம கட்டுப்பாடோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த மாதிரி சூழ்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலே வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கிட்டு கூட்டணி வைக்கிறதுக்கு யாருமே வரல. இப்படி பிரேமலதா தான் கடைசியில் வந்தாங்க. அவங்களும் வந்துட்டு அவங்களும் ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சு. கடைசி வரைக்கும் அவங்க டென்ஷன். சரி, அவங்களும் செய்தியாளர் சந்திச்சாங்க. இன்னைக்கு செய்தியாளர் சந்திச்சுட்டு அவங்க பிரேமலதா பேசினது, அவங்க வந்து விஜய் பிரபாகரன் விருதுநகரில் வந்து தோத்துட்டார். குறைஞ்ச ஓட்டில் ஒரு நாலாயிரத்தி எண்ணூறு சொச்சம் ஓட்டில் வந்து தோத்துட்டார். தோத்தோன்னா அவர் வந்து செய்தியாளர் சந்திச்சு, இது வந்து முதல் தாங்க, உடனே ஜெயிச்சோம்னா நமக்கு தலைக்கணம் இதெல்லாம் மண்டகணம்லாம் ஏறிடும், இந்த தோல்வியை நான் ஏற்றுக்கிறேன், திரும்பவும் இது ஒரு படிப்பினையாக வச்சு படிக்கட்டாக மாற்றிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஸ்டைலாக பேசிட்டு அவர் போயிட்டார். அந்த தோல்வியை ஏற்றுக்கிட்டார். ஏற்றுக்கிட்டார் பிறகு பிரேமலதா சென்னையில் உட்காந்துட்டு தியானம்லாம் ப விஜயகாந்த் சமாதியில் தியானம்லாம் பண்ணிட்டு இந்த மாதிரி இன்னைக்கு வந்து செய்தியாளர் சந்திக்கும் போது இதில் வந்து ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு, திமுக அரசு வந்து மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி பண்ணியிருக்கு, அங்கே அமைச்சர்களும் அதிகாரிகளை வந்து மிரட்டியிருக்காங்க, கலெக்டரே வந்து என்னால் அமைச்சர்களோட அழுத்தம் தாங்க முடியாமல் நான் செல்போனை சுவிட்ச் ஆஃபே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் நடந்திருக்கிறாங்க, அமைச்சர்கள் வந்து அவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க, திமுக இவ்வளோ கேவலமான ஒரு செயலை செஞ்சதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது, இது சூழ்ச்சி, அங்கே மறு வாக்குப்பதிவு வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி அங்கே வந்து அதுக்கு மாணிக் தாக்கூர் என்ன பதில் சொல்லியிருக்காரு, ஜெயிச்சவர் அழகாக கூலாக சொல்லியிருக்காரு, விஜய் பிரபாகரன் சின்ன பிள்ளை கிடையாது, அங்கே தான் பூத்தில் தான் உட்காந்துருந்தார், அவருக்கு நேராக தான் எல்லாமே என்னங்க அவரும் கவனிச்சுட்டு தான் இருந்தார். இதோட அதிமுகவில் முக்கியமான ஒரு முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, அவர் பல தேர்தல்களை பார்த்தவர், விஜய் பிரபாகரன் தான் முதல் தேர்தல்னு வச்சுக்கோங்க, அவர் பல தேர்தலை பார்த்தவர், அவருக்கு என்ன அடிப்படை விஷயங்கள் எல்லாமே தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏழு மணி வரைக்கும் அவங்க அங்கே தான் இருந்தாங்க. எல்லாம் எண்ணி முடித்து அவங்க தோத்துட்டோம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அவங்க வெளியே போனாங்க. அது வரைக்குமே ஒன்றுமே பேசலை. இப்போ போயிட்டு மறு திரு திரும்பவும் வாக்கு எண்ணிக்கை வேணும் அப்படின்னு சொல்லும்போது அதை எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லி மாணிக் தாக்கூர் சொல்லியிருக்காரு. சென்னையில் ரூம் போட்டு உட்காந்துக்கிட்டு இவங்க ஏசி ரூமில் உட்காந்துட்டு இவங்க ஏதாவது பேட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. தேர்தல் ஆணையமும் ஒரு முடிவு பண்ணி அவர் தேர்தல் ஆணையரும் ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. மறு தேர்தல் மறு வாக்கு எண்ணிக்கை இதெல்லாம் வந்து நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் போய் சொல்லிக்கங்க, நாங்கள்லாம் எண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். என்ன நீதிமன்றம் சொன்ன பிறகு எண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசி விட்டார். இப்போ விஜய் பிரபாகரன் பே இது பிரேமலதா பேசின இந்த விஷயம் இருக்குல்ல, இது வந்து ஏன் தோல்வியை ஏற்றுக்க முடியல? தேமுதிகவில் எத்தனை பேர் நின்றாங்க, எத்தனை பேர் நின்று தோத்தாங்க, அவங்களுக்காக குரல் கொடுத்தீங்களா? குரல் கொடுக்கவே இல்லை. ஏன் இந்த தோல்வியை ஏற்றுக்க முடியல? விஜயகாந்த் நல்லா இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி நல்லா தான் இருந்துச்சு. என்னைக்கு பிரேமலதாவோட தலையீடு இருந்துச்சோ கட்சி நாசமாக தான் போச்சு. இப்போ வந்து விஜய் பிரபாகரன் வந்து ஓரளவுக்கு தெளிவாக வந்து தோல்வியை ஏற்றுக்கிட்டு அவர் போன பிறகு இப்போ வந்து பிரேமலதா தேவையில்லாத திமுக வந்து குற்றம் சொல்லி திமுக மேலே எனக்கு இருக்க மரி ம மரியாதையே போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. பிரேமலதா ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அவங்க இப்படி பேசுனா இன்னுமே கட்சி எங்கே தேர்றது, வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு எல்லாமே வந்துட்டு இருக்காங்க. பார்க்கலாம், இதுதான் இன்றைக்கி அரசியலில் நடந்திருக்கிற ட்ரெண்டு. என்ன நடக்கும் அப்படிங்கிறத போக போக பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி.